Hi friends, welcome to Kavins Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் பார்க்க போகிறோம். இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்தத்தில் அயன் கண்டென்ட் அதிகமாகுது, ஹெச்பி கூடுது, இம்யூனிட்டி பவர் அதிகமாகுது, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரிங்க் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுகர் இருக்கிறவங்க இந்த ட்ரிங்க்கை வந்து பயன்படுத்த வேண்டாம். பொதுவாக இதை வந்து எல்லாருமே குடிக்கலாங்க, சுகர் இருக்கிறவங்கள தவிர்த்து. வீக்லி 3 டைம்ஸ் இதை நம்ம குடித்தோம் அப்படியே கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அனிமிக்காக இருக்கவங்க இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா ஹெச்பி லெவல் கூடும். கண்ட கண்ட மெடிசனை எடுத்து அவங்க சைடு எஃபெக்ட் வர்றதை விட இது வந்து இயற்கையாக இருக்கிற ஒரு ஃப்ரூட்ஸ் தாங்க. ஃப்ரூட்ஸ் ப்ளஸ் வெஜிடபிள்ஸ் இதை நம்ம பயன்படுத்தினாலே நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ட்ரிங்க்குக்கு நான் வந்து ஒரு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், 3 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நெல்லிக்காயுமே அந்த உள்ளே இருக்க அந்த விதையை எடுத்துகிட்டு இதை கட் பண்ணி வச்சுக்கலாம் வாங்க. பொதுவாக அந்த வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க வந்து கூல்ட்ரிங்க் மாதிரி அதை குடிச்சிடுவாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆப்பிளை சேர்த்துக்கிறேன், அதோட கேரட் சேர்த்துக்கிறேன், ப்ளஸ் நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே இருக்க அந்த விதையை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதையுமே இதோட ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை அதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே டேட்ஸையுமே நீங்கள் ஆட் பண்ணால் ரொம்பவே நல்லது. என்கிட்ட டேட்ஸ் இல்லை, அதனால் இதை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக டேட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா அரைப்படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு அதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு எனக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ இதை ஃப்ரிட்ஜில் ஒரு 15 மினிட்ஸ் வச்சு எடுத்துகிட்டு வர போகிறேன். ஏன்னா கூலாக குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டுக்காக நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். கூலிங் வேணாம் அப்படிங்கிறவங்க வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு ரொட்டீனாக நீங்கள் வந்து வீக்லி 3 டைம்ஸ் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். இது வந்து சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ABC, apple or amla, beetroot, carrot plus dates அதையும் சேர்த்துக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.